உள்ளிட ஒதுக்கீடு அன்றைய திமுக அரசால் 2009 வழங்கப்பட்டது. அந்த 3% இடஒதுக்கீடு இன்னமும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது ஒருபுறம் இருந்தாலும் கூட, ஒரு சில இடங்களில் கல்வியிலே அந்த இடஒதுக்கீடு என்பது ஓரளவு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேலைவாய்ப்பிலே அந்த இடஒதுக்கீடு இன்னமும் முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கைகளாக வைத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில், கடந்த மாதம் 29ஆம் தேதி உச்சநீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு செல்லும், 7 பேர் கொண்ட அமர்வு அந்த நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பில் மாநில அரசுக்கு அந்தந்த மாநிலங்களிலே இருக்கக்கூடிய பின்தங்கிய மக்களுக்கு அவர்கள் இது போன்ற உரிமைகளை அளிக்கலாம், அது அவர்களுக்கு உரிமை இருக்கிறது மாநில அரசுக்கு என்று அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறது. இந்த தீர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் முதல் இந்த இடஒதுக்கீட்டிற்காக இயக்கம் எடுத்த சிபிஎம், மனிதநேய மக்கள் கட்சி, பெரியார் இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள், இன்னும் இங்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற பல்வேறு இயக்கங்கள் நாங்கள் எல்லாம் இந்த தீர்ப்பை கொண்டாடி வருகிற இந்த வேளையில், இந்த தீர்ப்பிற்கு எதிராக இந்த தீர்ப்பை நான் சீராய்வு செய்ய சொல்லி உச்சநீதிமன்றத்திலே மனு செய்கிறேன் என்று சொல்லி இந்த உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிரான மனநிலை கொண்ட ஒரு சிலர், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கிறார். நாங்கள் கேட்கும்போது ஏன் உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால், நான் உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்க்கவில்லை, இந்த தீர்ப்பை சீராய்வு பண்ண சொல்லி நான் போட்டிருக்கிறேன். தீர்ப்பே உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமாக தான். உள்ளிட ஒதுக்கீடு அந்தந்த மாநிலத்தில் மிகவும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு அந்த மாநில அரசு இதை உரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அப்போ உள்ளிட ஒதுக்கீடு செல்லும்னு தான் அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பை சீராய்வு செய்கிறேன், ஆனால் நான் உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்க்கலைன்னா இது யாரை குழப்பதற்கான வேலை? இந்த மக்களை திசை திருப்புகிறது, ஜனநாயக சக்திகளை ஒரு முடிவெடுக்க விடாமல் செய்வது, இன்னும் ஆதரவாக இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் இவர் குழப்புவது போன்ற வேலைகளை தொடர்ந்து தொல் திருமாவளவன் அவர்கள் செய்து வருகிறார். இதே அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக 96 சட்டமன்றத்திலே கூட குரல் கொடுத்த மருத்துவர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி, பிற்பாடு இடஒதுக்கீடு வரும்போது 2008 அனைத்து கட்சி கூட்டம் நடந்த பொழுது நேரடியாக அன்றைய முதல்வர் கலைஞரிடத்தில் இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து தலித்துகளின் கருப்பு நாள் என்று சொல்லி இந்த இடஒதுக்கீட்டை நான் எதிர்க்கிறேன் என்று வெளிப்படையாக எதிர்த்து அவர் வெளிநடப்பு செய்தார். இன்றைய வரைக்கும் எதிர்த்து கொண்டிருக்கிறார்.
ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணியிலே இருந்து கொண்டு உள்ளிட ஒதுக்கீட்டை ஆதரிப்பது போன்று பாசாங்கு செய்து பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை அவர் இந்த சமூகத்திலே செய்து கொண்டு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் என்ற தீர்ப்பு வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அவர் இத்தனை நாள் ஆதரவு நிலைப்பாடு நான் எடுத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த முகமுடிகளை எல்லாம் கலற்றிவிட்டு இன்றைக்கு வெளிப்படையாக நான் தான் இந்த குதிரைக்குள்ளே இருந்தேன் என்று வெளிப்படையாக தன்னை காட்டிக்கொண்டு உச்சநீதிமன்றத்திலே கடைசி நாளான அன்றைக்கு 30ஆம் தேதி சென்று மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல தோழர்களே, அவர் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் சென்று பல்வேறு மாநிலங்களிலே அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மிகவும் ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகத்தை போன்று பல்வேறு மாநிலங்களிலே பஸ்வான், பங்கி, மாதிகா போன்ற அந்த சமூகங்கள் அங்கே இடஒதுக்கீடு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய சாதி ஆதிக்க தலித்துகளை எல்லாம் தூண்டிவிட்டு, அந்த சாதி ஆதிக்க தலித் தலைவர்களை எல்லாம் தூண்டிவிட்டு இந்தியா முழுமைக்கும் சென்று அவர் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை கிளப்பிவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிலே வந்து நான் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இல்லை, என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லலாம் பாசாங்கு செய்கிறார். இது தலித் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? அருந்ததியர் அமைப்புகளை பார்த்து இவர்கள் தலித் ஒற்றுமையை சீர்குலைக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இங்கே எங்கு தலித் ஒற்றுமை இருக்கிறது? தமிழ்நாட்டிலே பள்ளர், பறையர், அருந்ததியர் உள்ளிட்ட இந்த மூன்று அருந்ததியர் சமூகத்திலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த மூன்று சமூகங்களுக்கும் இன்றைக்கும் தனித்தனி சுடுகாடு தான் இருக்கிறது. எல்லாம் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பள்ளர் பகுதியிலும் பறையர் சமூக மக்கள் வாழுகிற பகுதியிலும் அங்கே அவர்களுடைய இறப்பிற்கும் மற்ற நிகழ்வுகளுக்கும் இவர்கள் ஏவுகிற பணிகளை செய்வதற்கு ஒரு புதிரை வண்ணார் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை இன்றைய வரைக்கும் அடிமையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியர் சமூகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. நான் சவால் விட்டு சொல்கிறேன், எங்கேனாலும் போய் பார்த்துக்கலாம். ஒரு தேவேந்திர குல வேளாளர் வீட்டிலும் பறையர் சமூக வீட்டிலும் அங்கே ஏற்படுகிற துக்க நிகழ்வுகளிலே அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்வதற்கு புதிரை வண்ணார் சமூகத்தைச் சேர்ந்தவரை இன்றைய வரைக்கும் அடிமையாக வைத்து பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த சமூகம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக தனக்கு மேலாக எவனுமில்லை என்று சொல்வதற்கு எல்லாருக்கும் தைரியம் உண்டு. ஆனால் தனக்கு கீழாக எவனையும் நான் அடிமைப்படுத்த மாட்டேன் என்று சொல்லுவதற்கான தைரியமும் தெம்பும் திராணியும் அருந்ததியர் சமூகத்திற்கு மட்டுமே இருக்கிறது, எங்களுடைய தலைவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தான் இன்றைய வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவருடைய கொள்கையிலே, சமூக நீதியிலே, சமநீதி என்ற அடிப்படையிலே, சமதர்ம அடிப்படையிலே வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு மேலாக எவனும் கிடையாது, எங்களுக்கு கீழாகவும் எவரும் கிடையாது. அனைவரும் சாதியற்ற சமூகமாக, சமத்துவ சமுதாயமாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திலே நாங்கள் இன்றைக்கு இயக்கம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய மக்களுடைய வரலாற்று பின்புலத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் சரி, சமத்துவத்திற்காக, சகோதரத்துவத்திற்காக, இந்துத்துவத்தை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து போரிட்டு மடிந்தவர்கள் தான் இந்த சமூகத்திலே பிறந்த ஒண்டி வீரனும் மதுரை வீரனும் பொட்டிப்பகடையும் சட்டிப்பகடையும் வீரத்தாய் குயிலி போன்றவர்கள் எண்ணற்ற மாவீரர்கள் இந்த சமூகத்திலே பிறந்திருக்கிறார்கள். அத்துணை பேரும் சமத்துவத்திற்காகவும் சாதி ஒழிப்பிற்காகவும் இந்திய சுதந்திரத்திற்காகவும் பாடுபட்ட அந்த வீரர்களை கொண்ட இந்த சமூகத்திலே இன்றைக்கு இழிதொழில் சுமத்தப்பட்டு, இந்த சனாதனவாதிகளால் இழிதொழில் சுமத்தப்பட்டு அந்த இழிவான தொழிலை செய்து இன்றைக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் இன்றைக்கு பின்தங்கி இருக்கிற சமூகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்ததி மக்களினுடைய இந்த கால் நூற்றாண்டு கால கோரிக்கையை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த மக்களுடைய கோரிக்கையை அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதத்திற்கு உட்படுத்தி நீதிபதி ஜனார்த்தனன் கமிட்டி அவருடைய பரிந்துரையின் பேரிலே அந்த உள்ளிட ஒதுக்கீட்டை தீர ஆராய்ந்து சட்ட வல்லுநர்களை முன்மொழிதன் அடிப்படையிலே அந்த இடஒதுக்கீட்டை வழங்கினார். ஆனால் அன்றைக்கு வெளிப்படையாக எதிர்த்த டாக்டர் கிருஷ்ணசாமியை நாங்கள் இன்றைக்கும் மனதார பாராட்டுகிறோம். ஆனால் அன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டை ஆதரிப்பது போல் பாசாங்கு செய்த திருமாவளவனை அன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் திருமாவளவனை மிகப்பெரிய அளவிலே திருப்திப்படுத்தி அவரை கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இது திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அண்ணன் TK Elangovan, RS Bharathi போன்ற தலைவர்களுக்கு தெரியும். திருமாவளவனை எந்த அளவிற்கு அவர்கள் திருப்திப்படுத்தினார்கள் என்பது அன்றைக்கு உள்ள தலைவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர் வெளிப்படையாக அவர் எதிர்க்காமல் இருந்த காலம் போய் இன்றைக்கு வெளிப்படையாகவே நான் எதிர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்திலே அருந்ததியர் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்கிற ஒரு மனநிலையிலே அவர் இருந்தார். அது இன்றைக்கு ரத்து செய்யப்படாமல் மாநில அரசுக்கு உரிமை என்று வந்தவுடன் அவர் இன்றைக்கு கொக்கரிக்கிறார். ஆக இன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தவுடன் முதன் முதலாக களத்திற்கு வந்து குரல் கொடுத்தவர்கள் பெரியார் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். எங்களுக்காக அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்காக அருந்ததியர் வாழ்வுரிமை மாநாடு என்று கடந்த காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அருந்ததியர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தினார். இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையாக இருந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு கோரிக்கையை அரசியல் கோரிக்கையாக மாற்றுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்ற அமைப்பின் மூலமாக இந்த கோரிக்கையை அரசியல் கோரிக்கையாக மாற்றி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலே அருந்ததியர் இயக்க தலைவர்கள் எல்லாம் அழைத்து சென்று அவரிடத்திலே இந்த கோரிக்கையை முன்மொழிந்து அந்த சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள். அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்காக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இயக்கம் எடுத்த போது அத்துணை இடங்களிலும் எங்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்றவர்கள் பெரியார் இயக்கங்கள். அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள், கு ராமகிருஷ்ணன் அவர்கள், ஆசிரியர் வீரமணி அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள், இன்னும் எண்ணற்ற தலைவர்கள், சில பேர் பேர் மறந்திருக்கலாம், அத்துணை தலைவர்களும் ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலித் கட்சி என்று சொல்லக்கூடிய தலித் சகோதரர்களை உள்ளடக்கக்கூடிய அந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய புதிய தமிழகம் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் இந்த இரண்டு கட்சிகளும் தான் இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இன்றைய வரைக்கும் களத்தில் நிற்கிறார்கள். வேறு எந்த சமூக அமைப்பும் எந்த அரசியல் கட்சியும் அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இல்லை. அதிமுக கூட ஆதரவாக இருக்கிறது இன்றைக்கு. அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்திலே நான் அம்மாவிடம் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லி போனார்கள். இன்றைய வரைக்கும் நிலைப்பாடு சொல்லவில்லை. ஆனால் இப்போது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரவளித்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆதரவளித்திருக்கிறது. மத்திய மந்திரி சபை நாங்கள் கிரிமிலேயரை அமல்படுத்த மாட்டோம், அது நீதிபதியினுடைய தனிப்பட்ட கருத்து தான், தீர்ப்பு கிடையாது என்று சொல்லி மத்திய மந்திரி சபை சொல்லுகிறது. அத்துணை பேரும் சொல்லுகிறார்கள். ஆனால் விசிக தலைவர் திருமாவளவன் எப்படியாவது இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்தே ஆக வேண்டும் என்று இங்கிருந்து தமிழகத்திலே இந்த தீர்ப்பு வருகிறது. தமிழகமே கொண்டாடுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லாம் இந்த தீர்ப்பை வரவேற்கிறார்கள். ஆனால் திருமாவளவன் மட்டும் இங்கிருந்து கிளம்பி போய் பீகாருக்கு செல்லுகிறார், குஜராத்துக்கு செல்லுகிறார், சிராஜ் பாஸ்வானை சந்திக்கிறார், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திக்கிறார். ஒரே ஒரு எம்பி கொண்ட தலைவர்கள் எல்லாம் இந்தியா முழுமைக்கும் போய் சந்தித்து விட்டு வருகிறார். ஆனால் இங்கிருக்கிற முதல்வரை சந்திக்கவில்லை. இந்தியா கூட்டணியினுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கவில்லை. இந்த தீர்ப்பு வருவதற்கு காரணமாக இருந்த தமிழ்நாடு அரசிடம் போய் அவருடைய கருத்தை சொல்லவில்லை. இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திமுக தலைவரை போய் சந்திக்கவில்லை. ஆனால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களிலெல்லாம் சென்று பல்வேறு கட்சி தலைவர்களை சந்தித்து அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர்களை தூண்டி விட்டு விட்டு வருகிறார். வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு தளபதி ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறார். இன்றைக்கு நேற்று முதலமைச்சரை போய் சந்தித்து மதுவிலக்கு மாநாட்டிற்கு நீங்கள் வர வேண்டும், திமுக வர வேண்டும் என்று ஒரு பாசாங்கு வார்த்தைகளை சொல்லி நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி மழுப்பலாக ஒரு நாடகத்தை நடத்திவிட்டு வருகிறார். அவர் ஏன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்? அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவருடைய கருத்து என்பது தவறு. அண்ணன் கொளத்தூர்மணி, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் சொல்லுகிறார், இரட்டை வாக்குரிமை விஷயத்திலே காந்தி அம்பேத்கருக்கு எதிராக என்ன நிலைப்பாட்டை அன்றைக்கு கொண்டிருந்தாரோ அதே நிலைப்பாடுதான் இன்றைக்கு திருமாவளவனும் ரவிக்குமாரும் எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதற்கு பதில் சொல்ல தெம்பில்லை, திராணி இல்லை. அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களை விட, ஆசிரியர் வீரமணி அவர்களை விட, விடுதலை ராஜேந்திரனை விட நீங்கள் மிகப்பெரிய அறிவாளிகளா? முனைவர் பட்டம் பெற்றுவிட்டால் உங்களுக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்று அர்த்தமா? இந்த சமூகத்தினுடைய பின்புலம் உங்களுக்கு தெரியுமா?
ஆக இப்படியெல்லாம் பல்வேறு விதமான கேள்வி கணைகள் திருமாவளவனிடத்திலே எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் கடந்த காலங்களிலே ஜனநாயக சக்தியாக இருந்து சனாதனத்திற்கு எதிராக களமாடி இருக்கிறார் என்கிற ஒரு மரியாதையும் அவரிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் அவரிடத்திலே நாங்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய வரைக்கும் அவர் தெளிவுபடுத்தவில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளிடத்திலே யாரிடத்திலாவது நீங்கள் அமர்ந்து பேசியிருக்கிறீர்களா? அருந்ததியர் சமூக தலைவர்களிடத்திலே நீங்கள் அமர்ந்து பேசியிருக்கிறீர்களா? எதுவும் இல்லை. நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் கூட கடந்த காலங்களிலே அங்கே அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மனு தாக்கல் செய்திருந்தார் விடுதலை தமிழ் புலிகளுடைய தலைவர் குடந்தையரசன் அவர்கள். அவர்களை கூட விசிக தலைவர் திருமாவளவன் தான் தூண்டிவிட்டு அவரை மனு செய்ய வைத்திருக்கிறார் என்பது கூட எங்களுக்கு ஒரு ஐயப்பாடாக இருந்தது. அது இன்றைக்கு உண்மையாகிவிட்டது. ஆக இன்றைக்கு காலமெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த கட்சியினுடைய அடித்தளமாக இருந்து உழைத்த மதுரையிலே எங்களுடைய மக்கள் அந்த அளவிற்கு விசிகேவனுடைய கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலே DPI Dalit Panther of India என்று இருந்த காலத்திலே மாவீரன் மலைச்சாமி தலைமையிலே, அடுத்ததாக மக்கள் தலைவர் அருமை தலைவர் ST Kalyana Sundaram அவருடைய தலைமையிலும், அதற்கு அடுத்தாற்போல் இரா திருமாவளவன் அவருடைய தலைமையிலும் வளர்ந்தெடுத்து வந்த அந்த DPI என்கிற தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக பரிணாமம் பெற்று அசுர பலத்தோடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறீர்கள். அந்த அசுர பலம் என்று நான் சொல்லுகிறேனே, அந்த வார்த்தையினால் தான் இன்றைக்கு உங்களுடைய ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்த அளவிற்கு அசுர பலம் பெறுவதற்கு உங்களுக்கு அடித்தளமாக இருந்தவர்கள் அருந்ததிய மக்கள், மதுரை மண்ணினுடைய மைந்தர்கள், மாவீரன் மதுரை வீரனுடைய வாரிசுகள் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய வாழ்வாதாரத்திலே கை வைக்கிற, அவர்களுடைய அடிமடியிலே கை வைக்கிற வேலையை செய்திருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு எதிரான சிந்தனைகள், உங்களுக்கு எதிரான போராட்டங்கள், உங்களுக்கு எதிரான மனநிலைகள் மக்களிடத்திலே சிறு கீற்றாக வெடித்து கிளம்பி இருக்கிறது. ஆக மிகப்பெரிய பிரளயமாக மாறுகிற சூழலும் அதை மாற்றாத சூழலும் உங்களிடத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழலில் தான் உங்களிடத்திலே ஒரு சில கேள்விகளையும் எங்களுடைய மக்கள் சார்பாக நாங்கள் வைக்க வேண்டியிருக்கிறது, ஜனநாயக சக்திகள் சார்பாகவும் நாங்கள் வைக்க வேண்டியிருக்கிறது. என்ன கேள்வி? விடுதலை சிறுத்தைகள் ஜனநாயக அமைப்பு என்று சொல்லுகிறீர்கள், ஒத்துக்கொள்கிறோம். ஜனநாயக அமைப்பு என்று சொன்னால் இந்த கட்சி வளர்வதற்கு அடிப்படையாக இருந்த மதுரையிலே தேவேந்திர குல சமுதாய மக்களும் அருந்ததியர் சமுதாய மக்களும் உங்கள் அமைப்பிலே நீங்கள் எந்த அளவிற்கு முக்கிய பொறுப்புகள் கொடுத்து அவர்களை உயர்த்தீர்கள் என்பதை நீங்கள் பட்டியலிட வேண்டும். அவர்களுக்கு எந்த விதத்திலே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறீர்கள்? அந்த உழைத்த மக்களுக்கு, குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு உங்கள் கட்சியிலே கடந்த காலங்களிலே நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கலைஞரிடத்தில் 9 சீட்டு, ஜெயலலிதா 9 சீட்டு, அப்புறம் மக்கள் நல கூட்டணியில 25 சீட்டு, அதுக்கப்புறம் இப்பவும் நீங்கள் சீட்டு வாங்கியிருக்கீங்க. பல்வேறு தேர்தல்களை சந்திச்சிருக்கீங்க. எந்த தேர்தலிலாவது ஒரு சீட்டு நீங்கள் அருந்ததியர் சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் என்று கொடுத்தது உண்டா?
இஸ்லாமியர் சமூகத்திற்கு கொடுத்தீர்கள், வரவேற்கிறோம், மனதார வரவேற்கிறோம். ஆனால் அருந்ததியர் சமூகத்திற்கோ தேவேந்திர குல சமுதாயத்திற்கோ நீங்கள் கொடுத்து அழகு பார்த்தது உண்டா? மதுரையிலே உங்கள் காலடியிலே காலடி மண்ணாக கிடந்து புலம்பிக் கொண்டிருக்கிற விசிக கனியமுதன், பிச்சைக்கனி என்ற கனியமுதனுக்கு நாங்கள் எல்லாம் ஆதித்தமிழர் பேரவையில் இருக்கும்போது நாங்கள் தமிழினியன், சோசு தமிழினியன், இன்றைக்கு முன்னாள் மண்டல செயலாளர், விடுதலை சிறுத்தைகளுடைய முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன் என்கிற ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு நாங்கள் மாநில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்து வைத்திருந்தோம் ஆதித்தமிழர் பேரவையிலே. மதுரையிலே வீதி வீதியாக பேசினோம். விடுதலை சிறுத்தைகளிலே ஒரு அருந்ததியருக்கு பொறுப்பு கொடுத்தீர்களா என்று நாங்கள் கேட்டோம். அதுக்கப்புறம் தான் கொடுத்தீங்க. ஞாபகப்படுத்தி பாருங்க. பிச்சைக்கனிக்கு கனியமுதனுக்கு நீங்கள் வந்து எப்போ பொறுப்பு கொடுத்தீங்க? அதை தாண்டி வேற யாருக்காவது மாநிலத்தில் பொறுப்பு கொடுத்துருக்கீங்களா? சரி, அருந்ததியர் சமூக பிரச்சனைகள் எத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்குது? எங்காவது உங்க கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்கள் வந்து கலந்து கொண்டதுண்டா? எங்க எடுத்தாலும் கனியமுதன் தான் வருவார், அவரை தான் அனுப்பி விடுவாங்க. சரி, அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இந்த அளவுக்கு கொக்கரிக்கிறீர்களே, பல்வேறு நபர்கள்ட்ட பாசாங்கு வார்த்தைகள் நான் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இல்லை என்று சொல்கிறீங்க. அவர் தமிழ் புலிகள் தலைவர் நாகை திருவள்ளுவன் திருமண மேடையில் என்ன பேசுனீங்க நீங்க? நான் அன்னைக்கு உங்க பின்னாடி தான் இருந்தேன். என்ன பேசுனீங்க? திருவள்ளுவனுடைய திருமண மேடையாக மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி உங்க பேச்சை தடுத்திருப்பேன். அவ்வளவு பொய். மேடையில் நான்லாம் பக்கத்தில் இருக்க பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். அவ்வளவு பொய். எங்க சமூக தலைவர்களை ஐயா அதிகமான எழுத்தாளர் மதிவண்ணன் அவர்களெல்லாம் வந்து அறிவெளிகள், தற்குலிகள், பொய் பொய்யா எழுதி வச்சிருக்கிறாங்க. என்னெல்லாம் சொன்னீங்க நீங்க? இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா நீங்க என்னைக்கு நின்னீங்க? நீங்க என்னைக்கு நின்னீங்க இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா? அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் எங்காவது தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல தீர்மானம் ஏற்றது உண்டா? இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இயக்கம் எடுத்திருக்கிறீர்களா? பாட்டாளி மக்கள் கட்சி கூட மாநாடு நடத்தியிருக்கிறது. 2 மாநாட்டில் நான் கலந்திருக்கிறேன். ஒரு மாநாட்டில் ஐயா அதியமானோடு கலந்திருக்கேன் ஈரோட்டில். இன்னொரு மாநாட்டில் பொதுச் செயலாளர் நீலவேந்தனோடு பாளையங்கோட்டையில நாங்கள் கலந்திருக்கிறோம். பல்வேறு இடங்களில் மாநாடு நடத்தியிருக்கார்கள். இதே பாட்டாளி மக்கள் கட்சியிலே மாநில பொதுச் செயலாளராக மரியாதைக்குரிய வெள்ளக்கோயிலை சேர்ந்த அருந்ததியர் சகோதரி எங்க அக்கா பாலசுந்தரிக்கு மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தாரு. ஈரோடு வடிவேல் ரமணனுக்கு மாநில துணைத் தலைவர் கொடுத்திருந்தாரு. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? உங்க கட்சியில பொதுச் செயலாளர் கொடுக்க முடியுமா? மாநில துணைத் தலைவர் கொடுக்க முடியுமா? எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்கீங்களா? மாநகராட்சி மேயர் சீட்டு கொடுத்துருக்கீங்களா? கவுன்சிலர் சீட்டு கொடுத்துருக்கீங்களா? பஞ்சாயத்து தலைவர் சீட்டு கொடுத்துருக்கீங்களா? என்ன கொடுத்துருக்கீங்க? எதுவுமே கொடுத்தது கிடையாது. ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்ன வரைக்கும் உங்களை எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் சொல்லிட்டு இந்த அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த முட்டா பசங்க இன்ன வரைக்கும் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில குப்பை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நினைச்சு பரிதாபப்படுகிறேன். எந்த அளவிற்கு அவர்களை நீங்கள் ஏமாற்றி வைத்தீர்கள் என்பது மட்டும் இந்த நிமிடம் வரை எங்களுக்கு தெரிகிறது. ஆக இந்த சூழலில் தான் இன்றைக்கு நாங்கள் உங்களிடத்தில் மெத்தப்பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தாக்கல் செய்திருக்கிற மனு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளிடமிருந்து உங்களை அப்புறப்படுத்துகிற வேலையை அந்த உச்ச நீதிமன்ற மனு தாக்கல் நிகழ்வு செய்யும். உங்களை நிச்சயமாக ஜனநாயக சக்திகளிடமிருந்து அம்பலப்படுத்துகிற வேலையை நாங்கள் செய்வோம்.